Vijay டிவியில் நெகட்டிவ் பாப்புலாரிட்டி பிரபலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை குத்திட்டு ஃபேமஸான அகோரி கலையரசனை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். Watermelon star Praveen Gandhi, Agori Kalaiarasan, balloon அக்கா, இந்த மாதிரி பிக் பாஸ் வீட்டில் செலக்ட் பண்ண எல்லாருமே நெகட்டிவிட்டியோட தான் இருக்காங்க. சோஷியல் மீடியா ரீல்ஸ் அது மட்டும் இல்லாமல் நெகட்டிவாக பிரபலமானவங்களை பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே விளையாடுறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்றது இதை பார்க்கும்போதே நமக்கு புரிய வருது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அறம் நாடு அப்படின்ற யூடியூப் சேனலுக்கு பேட்டி அளிச்சிருக்காங்க பிரபல தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு. முன்பெல்லாம் பிக் பாஸ் வீட்டில் பார்த்தீங்கன்னா சில பிரபலங்கள் இருந்திருப்பாங்க, சினிமா சார்ந்தவங்கலாம் இருந்திருப்பாங்க. கவின், ஓவியா, ஆரவ், சேரன், கஞ்சா கருப்பு, ஸ்நேகன், அது மாதிரி சரவணன் மாதிரி பிரபலங்கள்லாம் வந்திருக்காங்க. இவங்க ஏற்கனவே பிரபலம் அப்படின்றனால நூறு நாளுமே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்ன செய்ய போறாங்கன்ற எந்த எதிர்பார்ப்பும் ஆர்வமும் மக்கள் கிட்ட பெருசா இருந்துச்சு. ஆனா கடந்த ரெண்டு பிக் பாஸ் நிகழ்ச்சியில டிஆர்பி சரிஞ்சிருச்சு. மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி மொழிகள்ல பிக் பாஸ் ஹிட் அடிச்சு வருது. ஆனா தமிழ்ல அப்படி இல்ல. கமல்ஹாசன் இருந்த வரைக்கும் பிக் பாஸ் நிகழ்ச்சியை கிரிப்பா கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இதுக்கு காரணம் அவங்களுடைய அனுபவம் தான். அவருடைய காஸ்டியூம் கூட மக்களை கவனிக்க ஈர்க்கிற மாதிரி தான் இருந்துச்சு. போட்டியாளரை கண்ட உடனே வந்துட்டு பிரம்பு எடுத்து அடிக்காத அளவுக்கு வார்த்தைகள்னால சுளீர் சுளீர்னு பேசியிருக்காங்க. சிரிப்பு, காமெடி, அதோட சேர்ந்து கண்டிப்போட ஜனரஞ்சகமான நிகழ்ச்சியை நடத்திட்டு வந்துட்டு இருந்தாங்க. விஜய் சேதுபதி நல்லா தான் நடிக்கிறாரு. ஆனா என்ன பிரச்சனைனா கடந்த முயற்சி திறமையான போட்டியாளர்களை தேர்ந்தெடுக்கவில்லை அப்படின்ற மாதிரி போயிடுச்சு. குறிப்பா பிக் பாஸ் நிகழ்ச்சியை பத்தி சொல்லணும்னா அது ஒரு ஸ்கிரிப்ட் நிகழ்ச்சின்னு சொல்றாங்க. வீடுகள்ல பிக் பாஸ் நிகழ்ச்சியை பார்க்கும் பெண்கள் கிட்ட இது ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொன்னாலும் அவங்க ஏத்துக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி குறிப்பா பிக் பாஸ் ஒன் சீசன்ல இருந்தே அது ஒரு ஸ்கிரிப்ட் நிகழ்ச்சி அப்படிதான் போயிட்டு இருக்கு. வீடுகள்ல பிக் பாஸ் நிகழ்ச்சியை பார்க்கும் பெண்கள் கிட்ட இது ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொன்னாலும் அவங்க நம்ப மாட்டாங்க. ஆனா ஆக்ரோஷமா சண்டை போடுறது, ஜாலியா சண்டை போடுறது, காமெடி செய்யணும்னு முன்கூட்டியே சொல்றது, இது எல்லாமே அந்தந்த வீட்டு சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நடந்துட்டே இருக்கும். அகோரி கலையரசனை பத்தி சொல்லணும்னா மேரேஜ் ஆயிருக்கு. தன்னோட நெஞ்சில மனைவியுடைய பெயரை பச்சை குத்திருக்காரு. திடீர்னு முடியெல்லாம் வளர்த்துட்டு அகோரியா மாறிட்டாரு. காசிக்கு போய் பிணத்தை தின்றுருக்காரு. அது மட்டும் இல்லாம இவரை பத்தி சொல்லணும்னா அவருடைய இயல்பு அப்படின்றது வித்தியாசமா இருந்துச்சு. ஸோ இவருடைய இயல்பை மாத்துறதுக்காக தான் பிக் பாஸ் ஷோக்கு வந்திருக்காரு. பிக் பாஸ் நிகழ்ச்சியில ஒருவேளை காசை குறைச்சி இவங்களுக்கு கொடுக்கறதுக்காக இவங்களை கூப்பிட்டுருக்காங்களான்னு தெரியல. அவர் என்ன கண்டென்ட் கொடுக்க போறாருன்றதை தாண்டி நல்லாவே யோசிச்சு பார்த்தா பாதி செலிபிரிட்டியா இருக்க ஆட்கள் நார்மலா இருக்க ஆட்கள் அடிப்பாங்க. வெளியில அவங்க டிஃபேம் இருக்கனால இவங்களை கலாச்சு தான் நம்ம நல்ல பேர் எடுக்கணும்னு நினைக்கிற நிறைய பேர் இதனால அடிபட்டு இவங்களுக்கு பேர் வாங்கி கொடுத்துட்டு இவங்களெல்லாம் ஜெயிக்க வச்சுட்டு அவங்க கெட்ட பேர் வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தான் சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்னவாங்க இருக்கு? நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.